செந்துறை அருகே பூசாரி கத்தியால் குத்திய நபருக்கு இருபது ஆண்டுகள் சிறை தண்டனை விதித்து அரியலூர் மாவட்ட கூடுதல் நீதிமன்றம் தீர்ப்பு. இனி விரிவான செய்திகள். அரியலூர் மாவட்டம் செந்துறை அடுத்த சன்னாசி நல்லூர் தெற்கு தெருவை சேர்ந்த ராஜேந்திரன் வயது எழுபத்தி ஒன்று. இவர் கோவில் பூசாரியாக. இவருக்கும் அதே கிராமத்தை சேர்ந்த பெருமாள் வயது ஐம்பத்தெட்டு என்பவருக்கும் இடையே ஏற்கனவே தீபாராதனை காண்பிப்பது தொடர்பாக முன்விரோதம் இருந்து வந்த நிலையில் கடந்த இருபத்தி எட்டு ஏழு ரெண்டாயிரத்தி பத்தொன்பது அன்று பெருமாள் வீட்டின் வழியாக ராஜேந்திரன் சென்று கொண்டிருந்தார். அப்பொழுது அவரை பெருமாள் தகாத வார்த்தைகளால் திட்டியுள்ளார். மேலும் அங்கிருந்த கட்டையை எடுத்து தாக்க முயற்சி செய்தார். அப்பொழுது உடனடியாக சுதாரித்துக் கொண்ட ராஜேந்திரன் கட்டையை பிடுங்கி தூர வீசிவிட்டார். இதனால் ஆத்திரமடைந்த பெருமாள் தான் மறைத்து வைத்து எடுத்து வந்த கத்தியை கொண்டு ராஜேந்திரனின் வயிற்றில் வயிற்றில் குத்தியுள்ளார். மேலும் இதனை தடுக்க வந்த ராஜேந்திரனின் மகன் தினேஷ் வயது இருபத்தி நான்கு வயிற்றிலும் பெருமாள் கத்தியால் குத்தியுள்ளார். இதில் தினேஷ் குடல் சிரிந்து இரத்த வெள்ளத்தில் கிடந்தார். இதையடுத்து இருவரும் சிகிச்சைக்காக மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டனர். மேலும் இது தொடர்பாக தளவாய் போலீசார் வழக்கு பதிவு செய்து பெருமாளை கைது செய்தனர். இது தொடர்பான வழக்கு அரியலூர் மாவட்ட கூடுதல் நீதிமன்றத்தில் நடைபெற்று வந்தது. இந்நிலையில் வழக்கை விசாரித்து வந்த நீதிபதி மணிமேகலை இன்று தீர்ப்பு வழங்கினார்கள். தகாத வார்த்தைகளால் திட்டியதற்கு மூன்று மாதங்கள் சிறை தண்டனை மற்றும் இருநூத்தி ஐம்பது ரூபாய் அபராதமும், இருவரையும் கத்தியால் குத்தியதற்கு இருபது ஆண்டுகள் சிறை தண்டனை மற்றும் பத்தாயிரம் ரூபாய் அபராதம் விதித்து திரு தீர்ப்பு அளித்தார்கள். இதனை ஏக காலத்தில் அனுபவிக்க வேண்டும். இதையடுத்து குற்றவாளி பெருமாள் திருச்சி மத்திய சிறையில் அடைக்கப்பட்டார். டிஎம் செய்திகளுக்காக அரியலூர் மாவட்ட செய்தியாளர் எஸ் பி ரவிச்சந்திரன்.